நீ வீட்டில் கட்டிலுக்குள்ளே போய் குனிஞ்சுக்க.
ஐயோ ஆட்டோ. ஏலே ஏலே மரியா ஏலே, உனக்கு இன்னும் மரியாதை இல்லை. என் நான் நான் நல்ல வாய் இல்லை, நார வாய் குண்டக்கம் அப்படியே குண்டக்கம்டா கட்டுப்புற. ஏலே கட்டுறக்குள்ள ஏலே அது ஏ போமா போய் போய் மரியாதை போரு, கொலவழி ஆகி போயிடும்.
மாமா ஏன் மாமா
ஏ மாமா
அடே லவ்வர் ஊரா அப்படித்தான்டா பேசுவாங்க.
அவர் மயத்தை புடுங்க. நீங்க நீங்க பேசுறது ஒண்ணு எச்ச கீழே துப்ப விட முடியும். வாங்கி கையில நக்கு நக்கு முடிவ. மூணு மாசம் கழிச்சு ஓடி போயிருவாங்கடான்னு சொல்லாம கொள்ளாம. இப்படின்னா ரெண்டு வரல விடவா?
ஏன் அவன்கிட்ட எதுவும் செய்யாத, அவன் லூசு பையதா பேசி போடுவேன்.
என்ன பேசுறீங்க நீங்க முதல்ல?
டேய் நான் தாண்டி லவ்வர், இங்கே வாடி.
ஆ நீ போ நீ போ, நீங்க போட்டு ஆட்டுங்க. டடுக்கு புடுக்கு டடுக்கு புடுக்கு டடுக்கு புடுக்குண்டு.
உன் வாயில் நான் ஃபைவ் ஸ்டார் வைப்பேன்,
ஐயோ வாயில போய் பைசார வச்சா நான் பழத்தை வைப்பேன். அது ஒண்ணு
ஐயச்சி போய் அங்கிட்டுமா.
என்ன இப்போ சாமி இப்போ சாமி முட்டை என்ன கொடுத்தாங்க?
ஃபைவ் ஸ்டாரியா? பழம் கொடுத்தாவ.
பழம் கொடுத்தாங்கல்ல, நான் உரிச்சுக்கிட்டு வைப்பேன்ட்டேன்.
உன் சட்டியை கலட்டுவேன்.
அதில் அழுக்கா ஒட்டிக்கிருவேன். ஐயோ இந்த சைடு இந்த சைடு அழுக்குன்னு நினைச்சா ஐயோ டாடா டாடா
இப்படி ஒரு காலி பையில எங்கனையும் பார்க்கலடா தமிழ்நாட்டில்.
சோப்பு போட்டு அப்படியே பிரச வச்சு தேய்ச்சாலும் போக மாட்டேன், ஒட்டிக்கிருவேன்.
சரி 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 சரி, அவன் பேசிட்டு போனேன், அவன் ரவுண்டு வேற. இங்கே வா
ஏய் ஒன்னே ஏதாவது பேசணும்னா ஏய் சாந்தி, நான் ஒரு ஒரு நேரம் ஒரு மாதிரி. ஏய் இந்த பிள்ளை யாரோ குஞ்சு குடிக்கிற பிள்ளையா இருக்கும்டா.
வா
போ
அந்த ஆள் ஓவரா பேசுறாருங்கப்பா.
யா
தங்கமே, நான் உனக்கு ஏசி உடம் அண்ணே.
ஐயோ.
அதே மாதிரி அந்த பிள்ளைய கலட்டி விடனே. கலட்டி என்ன கலர் சட்டி மட்டும் சேட்டை சோப்பம்னே. புழு கலர் எப்படி தெரியும்?
அங்க உள்ளுக்க காயுது.
ஐயைய மானத்தை கெடுத்தே விட்டானே. அப்போ மொத்த சட்டி நீ தான் கலான்ட்டு வரையாடா?
அப்புறம் எடுத்து என் பேக்குள்ள வச்சுக்கிட்டேன்.
வாடா தங்கா, உனக்கு ஒரு முத்தம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியல.